ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
பிரசங்க மேதை ஆன்மீக சொற்பொழிவாளர் ஸ்ரீ எம்பார் விஜயராகவாச்சாரியாரை தெரியாதவர்கள் இல்லை. சைவ வைணவ பேதம் அறியாதவர் என்பது மட்டும் அல்லாமல் பெரியவாளுடைய மகா மகா பக்தர். தன்னுடைய பிரசங்கங்களில் பெரியவாளை பற்றி குறிப்பிடாமல் இருந்ததே இல்லை. முக்கூர் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாச்சாரியார் மாதிரி. மெட்ராஸில் ஒரு சமயம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த போது பெரியவாளுடைய கருணையை பற்றி பேசுகையில் பல வருஷங்களாக ஒரு துளி கூட மழையே இல்லாத பல இடங்களில் பெரியவாளுடைய கருணையால் மழை பெய்து சுபீட்சமான விஷயங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். எல்லா இடத்திலும் விதண்டாவாதம் பண்ணும் ஆசாமிகள் இருக்கத்தானே செய்வார்கள். அந்த சபையிலும் ஒருவர் திடீரென்று எழுந்தார். நீங்க அந்த சுவாமிகள் மழையை பெய்ய வச்சார்னு சொல்றீங்களே, இது நிஜம்னா இன்னைக்கு இங்கே மெட்ராஸ்ல மழையை வரவழைக்க உங்க பெரியவாளால் முடியுமா? கேள்வியில் நையாண்டி, சவால், எகத்தாளம் எல்லாம் தொனித்தது. பெரியவாளுடைய கருணை உள்ளத்தை பற்றி பேசும்போது கேட்கும் போதும் மனசு நிரம்பி கண்களில் நீர் தளும்பும் ஒரு மாதிரியான பரவச நிலை சாதாரண பக்தர்களுக்கே உண்டு என்றால் எம்பார் போன்ற மகா மகா பக்தர்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருந்து அதை அனுபவித்திருப்பார்கள். உள்ளிருந்து பேச வைப்பதும் அவர்தானே. ஏன் பெய்யாது? பெரியவாளோட அனுகிரகத்தால இன்னைக்கு நிச்சயமா மெட்ராஸ்ல மழை பெய்யும் அழுத்தம் திருத்தமாக அடித்து சொல்லிவிட்டார். அப்போது ஒரு உத்வேகத்தில் அப்படி சொல்லிவிட்டாரே தவிர ஒருவேளை மழை பெய்யலேன்னா பெரியவாளோட பேருக்கு ஒரு களங்கம் வந்துடுமே. நாராயணா, அனாவசியமாக இப்படி விதண்டாவாதத்தை நான் கிளப்பி இருக்க வேண்டாமோ என்று உள்ளூர ஒரு கவலை எம்பாருக்கு. பிரசங்கம் முடிந்ததும் கூட அந்த விதண்டாவாதி அங்கேயே அமர்ந்திருந்தார். மழை வருகிறதா என்று பார்க்க. பக்தனை பரிதவிக்க விடுவானா பகவான்? அங்கே காஞ்சிபுரத்தில் பெரியவா சுமார் ஒரு மணி நேரம் ஜபத்தில் இருந்தார். பொதுவாக கண்களை திறந்து அருகில் இருந்தவர்களிடம் சம்பந்தமே இல்லாத ஒரு கேள்வியை கேட்டார். ஏண்டா இப்போ மெட்ராஸ்ல மழை பெய்யறதா? சுற்றி இருந்தவர்கள் மலங்க மலங்க முழித்ததை தவிர ஒன்றும் பண்ண தெரியாமல் இருந்தனர். ஆம், மெட்ராஸ் முழுக்க அப்போது மழை கொட்டோ கொட்டென்று கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது. மகா பக்தரான எம்பாரின் கண்களிலும் நன்றி கண்ணீர், ஆனந்த கண்ணீர் கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது.
அன்று அந்த விதண்டாவாதி ஒன்றும் மழையில் தொப்பமாக நினைந்து வீடு போய் சேர்ந்திருப்பார். அல்லது மழை நிற்க காத்திருந்து லேட்டாக வீட்டுக்கு போய் வீட்டுக்கார அம்மாவிடம் வாங்கி கட்டி கொண்டிருப்பார். யார் கண்டது? ஆனால் நிச்சயம் ஒன்று நடந்திருக்கும். அவரும் பெரியவா என்ற கருணை கடலில் ஒரு துளியாக ஒன்றாக சேர்ந்திருப்பார். பக்தன் தன்மேல் கொண்ட விசுவாசத்தால் க்ஷணத்தில் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற பெரியவா இயற்கையையே இசைய வைத்துள்ளார் என்றால் பகவானுக்கு பக்தன் மேல் உள்ள அன்பை என்னவென்று சொல்வது?
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.